ஒரு கதை சொல்ல போறேன் வாங்க. இந்த நிகழ்ச்சியில என்னுடைய சொந்த கதையை தான் சொல்ல போறேன். அதாவது நடந்த கதை, என் வாழ்க்கையில பின்னோக்கி பார்க்கும்போது அந்த கதையை தான் நான் சொல்ல போறேன். வழக்கம் போல சொல்றது தான், நம்ம சேனலை உங்க சேனலா நினைச்சு லைக் பண்ணி, SHARE பண்ணி, SUBSCRIBE பண்ண மறந்துடாதீங்க. தேரை இழுத்து தெருவில் விட்ட மாதிரி ஒரு வீடியோ ஒன்று பாலிமர் நியூஸ்காரங்க போட்டாங்க நேத்தி. அதை நான் பார்த்தேன். கூடவே K.பாக்கியராஜ் இயக்குனர், அவர் வந்து ஒரு ஜாதி இதுல வந்து பேசுறாரு. அந்த இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மனசு சங்கடமா இருந்தது. காரணம், தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் சங்கத்துல நான் ஆயுட்கால உறுப்பினர், அவர் வந்து எங்க தலைவர். அவர் இப்படி பேசுனது வந்து எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப சங்கடமா இருந்தது. அது நினைக்கும் போது சில நிகழ்ச்சிகள் என் வாழ்க்கையில நடந்ததை நான் உங்களுக்கு சொல்றேன். நான் ஸ்கூல்ல படிக்கும்போது தஞ்சாவூர், அதுல சென்ட் ஆண்டனிஸ் ஹை ஸ்கூலு, அதுல வந்து நான் வந்து எஸ்எல்சி படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்பெல்லாம் எஸ்எல்சி உண்டு, இப்போதான் அது வந்து +1 +2ன்னு ஆயிருக்கு. அப்போ வந்து அங்கே உள்ள கிளர்க்கு வந்து எங்களெல்லாம் கூப்பிட்டு உங்க ஜாதி என்னன்னு கேட்கும்போது நான் வந்து என்னுடைய ஜாதி நான் நாயுடு அப்படின்னு சொன்னேன். உன்னுடைய மதர் டங்கு தெலுங்கா? ஆமா சார் அப்படின்னா. நாயுடுனா எந்த நாயுடு என்னாரு. சார் என்ன எனக்கு தெரியல, எனக்கு நாயுடுன்னு தெரியும், அதுல எந்த நாயுடு என்னன்னு எனக்கு தெரியாதுன்னா. அப்ப அவர் சொன்னாரு, உன்னை நான் வந்து கவர நாயுடுன்னு போடுறேன், ஏன்னா நாயுடுல பல வகை இருக்கு, இந்த கவர நாயுடுன்னு போட்டாக்கா பேக்வேர்டு, பின்னால நீ காலேஜில் சேரும்போது உனக்கு ஸ்காலர்ஷிப் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு. சரி சார் அப்படியே போடுங்க அப்படின்னா அவர் வந்து கவர நாயுடுன்னு போட்டாரு. அப்பெல்லாம் ஜாதி சர்டிஃபிகேட் எல்லாம் போய் வாங்கணும்னு தேவையில்லை, எங்க ஸ்கூல்லயே ஒவ்வொரு ஸ்கூல்லயே அவங்க ஃபில்அப் பண்ணி அவங்களே கொடுத்துருவாங்க. அதன் அடிப்படையில் எனக்கு கவர நாயுடுன்னு போட்டு கொடுத்தாரு. பின்னால நான் கல்லூரியில சேரும்போது எனக்கு ஸ்காலர்ஷிப் கிடைச்சது. அது எனக்கு ரொம்ப உபயோகமா இருந்தது. அதன் பிறகு சென்னைக்கு வந்து நான் சினிமாவில் சேர்ந்து அப்புறம் எனக்கு கல்யாணம் பிரச்சனை வரும்போது அப்ப என்னுடைய மனைவி பெங்களூரை சேர்ந்தவங்க. அவங்க என்ன ஜாதின்னா பலுஜா நாயுடு. அப்படி ஒரு பிரிவு இருக்குன்னு எனக்கு தெரியவே தெரியாது. அது சென்னையில வந்த பிறகுதான் பலுஜா நாயுடுன்னு ஒரு வகை இருக்கு அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச வந்தது. அப்புறம் வந்து அதே சமயத்துல என்னுடைய மனைவியின் அப்பா வந்து பெரிய வந்து கம்யூனிஸ்ட் பெரிய பதவியில் இருந்தார். அவர் வந்து கோயில் கீழ் சாதி சமயம் அதெல்லாம் பார்க்க மாட்டார். அந்த அடிப்படையில் எனக்கு வந்து கல்யாணம் நடந்தது. கல்யாணம் நடந்த பிறகு எனக்கு இரு மகன்கள் பிறந்தாங்க. பிறந்து வளர்ந்த பிறகு அவங்க கல்லூரியில் படிக்கும் போது அப்போ சொல்லுவேன், உங்களோட வாழ்க்கையை நீங்க பார்த்துங்க, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுங்களா அப்படிலாம் நான் சொன்னேன். அதன் அடிப்படையில் என் பெரிய பையன் மட்டும் லவ் பண்ணா, அவன் லவ் பண்ண பொண்ணு வந்து ஒரு பெங்காலி, அவங்க என்ன ஜாதின்னு எனக்கு தெரியாது. அது வந்து அவன் கல்யாணம் பண்ணிட்டு ஓ நல்லா இருக்கான். அடுத்தது என் சின்ன பையன் வரும்போது நீ லவ் பண்ணான்னு சொன்ன, அவன் எனக்கு லவ்லாம் அதெல்லாம் வராது, நீ வந்து நம்ம கஷ்டத்துலயே ஒரு பொண்ணை பாரு அப்படின்னு சொல்லிட்டான். அதன் பிறகு நான் பொண்ணு பார்க்க ஆரம்பித்தேன். அதில் நடந்த ஒரு சுவையான நிகழ்ச்சி, இந்த நாயுடு இதுக்குன்னு ஒரு இது அமைப்பு இருக்கும். அதில் நம்ம வந்து பையனுக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக பதிவு பண்ணோம். மற்ற திருமண தகவல் இருக்குல்ல, அதெல்லாம் புக் பண்ணும்போது ஒரு ஃபோன் கால் வந்தது. என்னன்னாக்கா பூந்தமல்லியிலேருந்து ஒரு பெண்ணுடைய அம்மா பேசுனாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி உங்களுடைய இதெல்லாம் தெரிஞ்சது, ரொம்ப நல்லதுங்க, நம்ம சம்மதம் பண்ணிக்கலாம் அப்படிலாம் பேசிட்டு அப்புறம் நீங்கள் எந்த நாயுடு அப்படின்னு கேட்டாங்க. நான் எந்த நாயுடு சொல்றது என்னன்னா கவர நாயுடு, என் ஒய்ஃப் வந்து பலிஜா நாயுடு, அதனால சரி நான் கவர நாயுடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஐயோ அதெல்லாம் வேணாம், நாங்கள் கம்ம நாயுடு, நாங்கள் கம்ம நாயுடு வந்து ரொம்ப வந்து ஆச்சாரம் பார்ப்போம், அதனால தயவு செய்து வேணாம், இந்த எல்லாம் பேசியெல்லாம் முடிச்சாச்சு, இது வேணாங்க, இதுக்கு மேலே வேணாம், நாங்கள் வந்து எங்கள் பொண்ணை உங்களுக்கு நான் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்க பரவாயில்லன்னு விட்டுட்டோம். இது வந்து ஒரு நிகழ்ச்சி, இது முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வேற ஏதோ இதுல வந்து ஒரு நாயுடு, அவர் எந்த நாயுடு, என் பையனுக்கு ரெண்டாவது பேர் கல்யாணம் நடந்தது, அவங்க எந்த நாயுடுன்னு தெரியாது, கல்யாணமும் முடிஞ்சு போச்சு. அவன் நல்லா இருக்கான், வசதியா இருக்கான், பிரமாதமா இருக்கான், அது விடுங்க. அடுத்ததான் நான் சொல்ல போற விஷயம் தான் எனக்கு வேடிக்கையா இருக்கும். என்னன்னா 2003 அல்ல 2004 நினைக்கிறேன், ஒரு டிஸ்கஷன், அதாவது சினிமாவுக்கான டிஸ்கஷன் போகும்போது அங்க வந்து ஒரு தெலுங்கு பேசுறவர் அறிமுகம் ஆனாரு. அப்ப கதையெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது ஒரு நிகழ்ச்சியை சொன்னாரு. நான் வந்து எங்களுடைய பூர்வீகம் கும்பகோணம், அதை அடிப்படை பேசும்போது நானும் கல்யாணம் பண்ணியிருக்கிற பொண்ணு வந்து கும்பகோணம் தாங்க, அவங்க வந்து பிரபல நகைக்கடையில நல்ல போஸ்ட்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கல்யாணம் பண்ணி முத முறையா நான் வந்து பக்கா ஆந்திரா, அதனால என் ஒய்ஃபை ஆச்சிக்கிட்டு நான் போனேன். எங்க ஊர் வந்து ஒரு கிராமம், கிராமம் தான் இன்டீரியரான கிராமம். அங்க நானும் என் மனைவியும் போனோம். போன பிறகு அங்க வந்து இருக்கும்போது அவங்க வந்து எனக்கு வந்து ஒரு பங்காளி முறையில், எங்க அண்ணன் முறையில் அவங்க வீட்டில் நான் தங்கினோம். தங்கிட்டு இருந்தபோது எனக்கு அடுத்த நாள் சேவிங் பண்றதுக்காக ஒரு பிளேடு வேணும்னு சொல்லிட்டு அங்க வேலை பார்க்குற ஒருத்தவன்கிட்ட நான் பணத்தை கொடுத்து ஒரு பிளேடு மட்டும் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சேன். அவன் போய் பிளேடு வாங்கிட்டு வந்து கொடுத்தான், மிச்ச சில்லறையும் கொடுத்தான். இதை வந்து என்னுடைய அண்ணன் முறையானவர் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. பார்த்துக்கிட்டு இருந்தவர் அவனை கூப்பிட்டு, என்னடா எதுக்காக நீ வந்து அவர்கிட்ட காசு வாங்கின, காசு கொடுக்குற, என்ன விஷயம் அப்படின்னு விவரம் கேட்கும்போது அவன் சொன்னான், இது மாதிரி பிளேடு கேட்டாரு, நான் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். அண்ணன் அவருக்கு பயங்கர கோபம் வந்துட்டு, ஏன்டா தெலுங்குல பேச ஆரம்பிச்சுட்டாரு, லஞ்சா கொடுக்கா வந்திருக்காங்க நம்ம கெஸ்ட், அவங்கள்ட்ட காசை வாங்கிட்டு போய் நீ பிளேடு வாங்கிட்டு வரியா அப்படின்னு சொல்லி கையில இருந்த கையை வச்சிருந்தார் கத்தி, உடனே அவன் சுண்டு வரலையே அத்து போட்டாரு. இதை வந்து அவங்க மனைவி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பார்த்துட்டு வந்து பதறி போய் அப்படியே மயங்கி கீழே வந்துட்டாங்க. ஏந்திரிச்ச உடனே நீ இனிமேல் இந்த ஊர்லயே இருக்கக்கூடாது, நீ உடனே சென்னைக்கு வான்னு சொல்லிட்டு என் மனைவி என்னை உடனே இழுத்துக்கிட்டு அடுத்த நாளே நாங்க கிளம்பி வந்துட்டோம். ஏன்னா அப்படிப்பட்டவங்க, ஏன்னா நாங்க கம்ம நாயுடு அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்டோன்னே எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டு. அதன் பிறகு இந்த கம்ம நாயுடை பத்தி கொஞ்சம் விசாரிக்கும் போது அவங்க வந்து ஜாதி பற்று ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அதாவது அந்த ஜாதி பற்று எப்படின்னாக்கா, ஒரு நேரத்துல ஒரு கம்ம நாயுடு அவரோட அறிமுகம் எனக்கு கிடைச்சது. அவர் சொன்ன ஒரு தகவல், அவரு என்ன சொன்னாரு, எல்லாம் முடிஞ்சு போச்சுங்க, ஒரு நாயுடுன்னு தெரியாது, அவங்க வேற பலிஜ நாயுடு, கல்யாணம் நடக்கும்போது தாலி கட்டும் போது அவர் பலிஜ நாயுடுன்னு தெரிஞ்ச பிறகு கல்யாணத்தை நிறுத்திட்டோம், அப்படிப்பட்ட வகையறா சேர்ந்தவங்க நாங்க அப்படின்னு இந்த தகவலை சொன்னாரு. ஏன் இதுக்கு சொல்றேன்னா, எங்களுடைய தலைவர் பாக்யராஜ் வந்து பேசும்போது கம்ப நாயுடுக்காரவங்க ரொம்ப நாங்க வந்து கம்பீரமானவங்க அப்படி இப்படின்னு பெருமையா அந்த நாயுடு குடிச்சு ரொம்ப அதனுடைய பிரைஸ் பண்ணி அவர் பேசினாரு. பேசும்போது எனக்கு சிரிப்பாகவும் இருந்தது. அந்த காணொலியை நீங்களும் வேணாலும் பார்லிமெண்ட் இதுல பாருங்க. அப்ப வந்து இந்த பலிஜா நாயுடுங்களுக்கெல்லாம் கம்பீரம் ஒண்ணும் கிடையாதா, ஒரு சூடு சொரணம்லாம் கிடையாதா, கவர்னர் கிடையாதா, அவங்களுக்கு மட்டும் தான் இருக்கா? இப்படி ஒரு இந்த நாயுடுக்குள்ளேயே இந்த பிரிவினை பாருங்க. அவங்க வந்து ரொம்ப கம்பீரமானவங்களும் ஒரு என்ன சொல்றது மேல வேலை பிரைஸ் பண்ணி அவர் பேசியிருக்காரு. இது வந்து எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. அதை கேட்ட பிறகு அதனாலதான் இந்த காணொலியை பேசுறேன். ஏன்னா அவங்க தான் பெரிய ஜாதி பற்று மிக்கவங்களும் மற்றவங்க வந்து ஒண்ணுமே இல்லாத மாதிரியும் அவர் பேசுறாரு. இது என்ன வேடிக்கை எல்லாம் இருக்கு. பாக்யராஜ் சார் இவ்வளவு ஜாதி பற்றோட பேசும்போது அப்ப நீங்க வந்து கல்யாணம் பண்ணது வந்து ஒரு பிராமின் பொண்ணு பூர்ணிமா ஜெயராமன். அப்ப நீங்க வந்து கம்மநாயுடுல தானே பண்ணிருக்கணும், அதை விட்டு ஏன் பண்றீங்க? இந்த கேள்வியெல்லாம் எல்லார் மனசுலும் வரும்ல, நீங்க இவ்வளவு ஜாதி பற்றோட தெலுங்குக்காரங்க பேசுறீங்கன்னா நீங்க கல்யாணம் பண்ணியிருக்க வேண்டியது ஒரு வேற கம்ம நாயுடு பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், ஒரு பிராமண பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. அப்போ உங்க பசங்க என்ன ஜாதியில வச்சிருக்கீங்க தெரியல. இந்த கேள்வி நான் மட்டும் கேட்கல, இந்த காணொலி பார்க்குற யாரா இருந்தாலும் இந்த கேள்வி உங்க மனசுல வரும்ல.